Hi friends, welcome to Thennelli samayal. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த, இடுப்பு எலும்புகளை வலுவாக்க தினமும் ஒரு கப் சாப்பிட்டா போதும். சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெசிபி எப்படி செய்யுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் முக்கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிடும்போது இடுப்பு எலும்புகளுக்கு, முதுகு எலும்புகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓரளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கப்புறமா கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம்.
இது.
பச்சரிசிக்கு பதிலாக சிகப்பு அரிசி, கவுனி அரிசி, எந்த அரிசினாலும் சேர்த்துக்கலாம். உளுந்தில் கொஞ்சம் கொல கொலப்பு தன்மை இருக்கும், அதுக்காக தான் அரிசி சேர்த்துக்கிறோம். அரிசி சேர்த்து ஓரளவுக்கு நல்ல ஒரு மணம் வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சிடலாம். நல்லா இது போல் ஆறி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது கூடவே நல்ல வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் மாவு எடுக்கீங்களோ அதே கப்பில் ஏழு கப் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். முக்கால் கப் உளுந்து, கால் கப் அரிசி எடுத்தோம். மொத்தத்தில் ஒரு கப். ஒன்று இஷ்டு ஏழு அந்த ரேஷியோவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இது போல் நல்லா தண்ணியாக இருக்கும். நல்லா இந்த பக்குவத்தில் கரைச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கரைச்சி வச்சுருக்க பாத்திரத்தை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது நல்லா கொதித்து வரும். இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கட்டியான பக்குவத்தில் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கொதித்து வந்துடும். கருப்பு உளுந்தில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலிக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதை காலையில் டீ காஃபிக்கு பதிலாக, அப்படி இல்லைன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட இதை எடுத்துக்கலாம். நல்லா இது போல் கொதித்து வரணும். வறுத்துருக்கிறதுனால பச்சை ஸ்மெல் எதுவுமே இருக்காது. இந்த பக்குவத்தில் கொதித்து வந்ததுக்கப்புறமா லைட்டாக கலந்து விட்டுட்டு இனிப்புக்கு ஒரு ஒன்றேகால் கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம், கருப்பட்டி எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதோட நல்ல டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய்க்கு பதிலாக ஒரு கப் அளவுக்கு கெட்டி தேங்காய் பால் கூட சேர்த்து செய்யலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக கொதி வந்தால் போதும். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உளுந்து ரொம்ப நல்லது. இதை காலையில் எடுத்துக்கிடும்போது எல்லா சத்துக்களுமே நமக்கு கிடைக்கும். இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இதுபோல் செஞ்சு வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் போயிட்டு வந்தவுடனே எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்களும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எடுத்த அளவுக்கு ஒரு மூணு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.